ம்
பகவானோட மார்க்கத்தில்
ம்
Self enquiry பண்ணினதுக்கப்புறம்
ம்
without without knowing or following Bhagavan Adi Shankara's the, the process, uh, after you have a glimpse of the self,
ம் ம்
can you work yourself backward
ம்
to understand the, the sampradaya, to, to, to
ம்
and uh, can that uh, support your support you to, to, to continue on the path?
ம் ஆயிடுதா? பகவானோட மார்க்கத்தில் வந்தவா நிறைய பேருக்கு டைரக்டாகவே ஒரு கிளிம்ஸ் கிடச்சுடுறது, ஸ்பூர்த்தி கிடச்சுடுறது, ஸ்வரூபத்தோட ஸ்பூர்த்தி. இன்ஃபேக்ட் அது மார்க்கமே இல்லை, அது லட்சியம். நேராகவே அந்த அனுபவத்தோட ஒரு ஸ்பூர்த்தி கிடச்சிடுறது. அப்புறம் வந்து நமக்கு வந்து சம்பிரதாயம், சம்பிரதாயம்னா நீங்கள் என்ன உத்தேசிக்கிற, இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கோமே இந்த விஷயங்கள்லாமா. அப்போது இந்த மாதிரி இப்போ விவேகம் வைராக்கியம் முதலானதெல்லாமும் அதுக்கப்புறம் நம்ம வந்து அனுசரிச்சுக்க முடியுமா, அதை ரீடூ பண்ண முடியுமா, கீழே வந்து வேலை பண்ண முடியுமாங்கிறது தான் கொஸ்டின். சி, பகவானோட லைஃப் எடுத்து நம்ம பார்த்தோமானால் நேரடி அந்த விசாரம் பண்ணி பர்ஃபெக்டாக அதில் இருந்துட்டார். அந்த மாதிரி ஒருத்தருக்கு இருக்க முடியுமானால் ப்ராப்ளமே இல்லை. ஆர் இன் பிட்வீன் ஆல்சோ ஒருத்தர் நிரந்தரம் ஆத்ம விசாரத்தில் ஈடுபட்டு வாசனைகள்லாம் உள்ள வர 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 இதெல்லாம் யாருக்கு வருது, எனக்கு வருது, நான் யாரு, என்னோட ஸ்வரூபம் என்ன, இப்படியே என்கொயர் பண்ணி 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 அந்த ஸ்வரூப நிஷ்டையில மட்டும் கவனத்தை செலுத்தினா போரும். அதுலேயே இருக்க மீதி எல்லாம் தனியே வந்துக்கும்.
எல்லா குணங்களும் அதோட சேர்ந்து வந்து அனாத்மாவை பிறந்தள்ளவே எல்லா குணங்களும் வந்துடும். ஆத்மா ஸ்வயமேவ பிரகாசிக்க அதுலேயே இப்ப நிதித்தியாசனம் பகவானே சொல்லியிருக்காரு, லெட்டர்ஸ் ஃப்ரம் ரமணாசிரம்ல வருது. ஆத்ம விசாரம்ங்கிறது நேரடி நிதித்தியாசனம், ஸ்ரவண மனநம் எல்லாம் இல்லை அது. இப்போ நம்ம சொல்ற இந்த விஷயங்கள்லாம் வந்து ஸ்ரவண மனனம் பண்ற ஸ்ரவணம் பண்றதுக்கு முன்னாடியே it is expected that you should have these things. பகவானோடது வந்து ஸ்ரவண மனனம் எல்லாம் பண்ணினத்துக்கு அப்புறம் இந்த அகம், இந்த சுத்தமான அகங்கிற ஸ்பூர்த்திய இவன் மனனம் பண்ணி நிதித்தியாசனம் பண்றான். அதுதான் ஆத்ம விசாரம் சரிக்கு. So Bhagavan was revealing that to that kind of people who who are ready to take it. So அந்த மாதிரி ஒரு கிளிம்ஸ் கிடைச்சா அதுலேயே ஊனின்னு இருக்க முடியுமான ப்ராப்ளம் இல்லை. ஆனால் நிறைய பேருக்கு திருவண்ணாமலையில் பகவானோட பாத்துல வந்த mediocre lower kind of people எல்லாருக்கும் நிறைய கஷ்டம் வர்றது. என்ன கஷ்டம் வருது அப்படின்னாக்கா, our body mind is again distracted, நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு. அப்போ அந்த ப்ராப்ளம் இருந்தாலும் ஆத்ம தியானம் பண்ண முடியறதா? பண்ணினா போதும், வேற ஒன்றும் வேண்டாம். ஆனா அதுவும் எல்லாருக்கும் நிற்காது. பகவானே சொல்றாரு, அதிருட ஞானம் போராது, திருடஜா கைவல்ய நவநீதத்தை கோட் பண்ணி பகவான் திருட ஞானம் வேணும். அப்போ நம்ம அதுதான் முதல்லயே சொன்னோம், இந்த ஞானம் உள்ள ஆத்ம விசாரம் உள்ள பிரகாசம் ஆயிடுத்தானா you need not do anything, you have to give up many things. அந்த விடுறது தான் அங்கே முக்கியமா இருக்கு. பல விஷயங்கள் இப்ப பகவான்கிட்ட வந்த அடியார்கள் எல்லாம் எல்லாத்துலேருந்து விட்டு விலகினாலே இல்லையா? அப்போ somehow we have to struggle. இப்ப சங்கராச்சாரியர் வந்து இது ஒரு சயின்ஸ் மாதிரி சொல்றார், விவேகம், வைராகியம், சமம், தமம், உபரதி, ஸ்ரத்தா, சமாதானம், இதெல்லாம் நம்ம வந்து அப்படியே நம்ம நேற்றுக்கே சொன்னோம், எல்லாத்தையும் அப்படியே பார்த்து ஆ இது எனக்கு வந்துடுத்தா அப்படியெல்லாம் பண்ண முடியாது. இது பேசிக்கு தான், இது இது பேசிக்கு தான் சொல்றது. ஆனா இதுல இருக்கிற இந்த qualities like sense control, mind control, இதெல்லாமும் வந்தாகணும். அதுக்கு தகுந்தபடி நம்மளே நம்மளை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ஆகணும். இல்லாட்டா ஆத்ம தியானம் நிற்காது. ஏன்னா பகவானோட ஒரு பாத்து சங்கரரோட பாத்து ரெண்டே கிடையாது. சங்கரர் ஓன்லி திங் அது வந்து நிறைய அகாடமிக்ஸ்ன்னு சொன்னார். இன்னமும் கொஞ்சம் வெளியில போய் அவர் பூர்வபக்ஷம் சித்தாந்தம் அதெல்லாம் நமக்கு வேண்டவே வேண்டாம். எப்போ முமுட்சுக்களா வந்திருக்கோம், நமக்கு ஆத்ம விசாரம் தான் வேணும். ஆனா ஆத்ம விசாரத்துக்கு அனுகூலமா விவேகம் வைராக்கியாதிகள்லாம் வேணும். அதெல்லாம் பகவானும் வாழ்ந்து காட்டியிருக்காரு, எஸ் லிவ்ட் it இல்லையா? நீ இப்ப இது இதெல்லாம் பகவான் அப்பளாபாட்டில் சொல்றார்.
விவேகம், வைராக்கியம், சமம், தமம், உபரதி, ஸ்ரத்தா எல்லாத்தையும் பகவான் அப்பளா பாட்டில் வச்சிருக்கார் அவ அம்மாவுக்கு சொல்ற இடத்துல. So it's all expected that you should have all these things. அது வந்து பூர்ணமாக ஆத்ம விசாரத்திலே ஈடுபடணும் ஒன்றும் வேண்டாம். ஏன்னா எல்லா குவாலிஃபிகேஷன்ஸும் இருந்தால் தான் அது பண்ண முடியும். ஆத்ம விசாரத்தில் ஈடுபட முடியலையானா தோஷங்களெல்லாம் நிவர்த்தி பண்ணணும், நிவர்த்தி பண்ணித்தான் ஆகணும். என்னென்ன குறை இருக்கோ அதையெல்லாம் நகர்த்தி road should be made clear. ஆத்ம விசாரங்கிறது ஆத்மாவோட கிருபை. அது அப்போ தான் அந்த ஸ்பூர்த்திலேயே இருக்க முடியும். அந்த ஸ்பூர்த்திலேயே இருக்க முடிஞ்சால் ஒன்றும் பண்ண வேண்டாம், அவளுக்கு அதுவே போதும். ஆனால் அது பண்ண முடியணுமானா இந்த மீதி பிரதிபந்தம் இருக்கப்படாது. அதுதான்
இல்ல, அருளோட ரோல் என்ன? அருள்.
சி அருள்ங்கிறது கிருபா, கிரேஸ்ங்கிறது வந்து ஆத்மாவோட சக்தி தான். அதுதான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்டே கொடுக்கறது. உள்ளேந்து அது வந்து வெளியில் வரத்துக்கு இப்படி யத்னம் பண்ணுறது. ததக்ஷேத்ரிகவத்து பதஞ்சலி யோக சூத்திரத்தில் ஒரு சூத்திரம் வருது. இந்த தண்ணியை ஃபீல்டுக்குள்ளே கட்டி நிறுத்தினாக்கா பா வயலில் அது தள்ளிகிட்டே இருக்கும். அது ஒரு பே அந்த பார் எடுத்துட்டானா அதை உடச்சின்னு வெளியில் வந்துவிடும் தண்ணி. அது மாதிரி உள்ளே இருக்கிற ஃபோர்ஸு தான் வெளியில் வர்றதுக்கு யத்னம் பண்ணுறது. அதுதான் அருள். அது எங்கேயோ ஒரு கேப்பு கிடைக்கிறது டக்குன்னு வெளியில் வந்துடும். அப்போ உங்களுக்கு வந்து ரமணாசிரமம் வந்ததுமே இங்கே ஒரு சுகம் தோன்றது, அருணாச்சலத்தை பார்த்ததுமே என்னவோ பண்ணுறது, பகவானோட புக்ஸ் படித்ததுமே இது எனக்கு எனக்கு இதுதான் வழின்னு தெரியறது, ஆத்ம விசாரம் அந்த சந்நிதியில் வரத்தே தியானம் வருது, இதெல்லாம் அருள் தான். இதெல்லாம் அருள் தானே, இதெல்லாம் கிரேஸ் தான். இதெல்லாம் நீங்களா பண்ணலை, சம்திங் நேச்சுரலி ஸ்டார்ட்ஸ் ஹேப்பனிங். இப்போ சந்நிதியில் வரத்தையே ஆத்ம விசாரம் வருது, it it is. But ஆனால் நம்மளை பண்ணுறது என்னன்னா நம்ம அருள் போராட்டம்ங்கிறார் பகவான். அருள் ஒன்று வேலை பண்ணும், நம்ம ஈகோ இந்த பக்கம் இழுக்கும், நம்மளை கீழே பிடிச்சி இழுக்கும். இதுலேருந்து தான் நம்ம வெளியில வர வேண்டி இருக்கு இல்லையா? அருள் தான் இருக்கு, ஓய் நீ குறுக்கே வராமல் இருந்தா போதும்னார் பகவான். இந்த குறுக்கே வர்றது பண்ணிவிடுவோம் நம்ம. அருள் நம்மளை ஆத்மாபிமுகமாக இழுக்கிறதுக்கு கூட நம்ம நம்ம வந்து ரெசிஸ்ட் பண்ணுவோம், நம்ம வந்து திருப்பியும் பகிரங்கப்பட்டுடுவோம் பகவான். அதனால அடியார்களை எல்லாம் he those who have got it, he saw to it that they stayed there. அது முருகனாராக இருக்கட்டும், குஞ்சு சுவாமியாக இருக்கட்டும், விஸ்வநாத சுவாமியாக இருக்கட்டும், அவ நடனானந்தர் சொல்லியே இருக்கார். பகவான் வந்து எல்லார்கிட்டையும் சமம்தான் எல்லாம் சொல்லுவா, அவர் எழுதியே இருக்கார் நடனானந்தர். ஆனால் எங்க மேலே பகவான் வாஸ் ஸ்பெஷல்.
அந்த கண் என்ன, those who have left everything and has taken to this path, in their case பகவான் வந்து கண்ணும் கருத்துமா இருக்கும். எங்கேயா போனான்னு சொல்லிட்டு போனோம், எங்கேயா வெளியில் போனோம் தான் சொல்லிட்டு போனோம், சொல்லாமல் போகக்கூடாது. சொல்லாமல் அவா பாட்டுக்கு போயிட்டான்னா பகவான் அதுக்கப்புறம் கண்டுக்காது. கொஞ்சம் கோபம் நடிச்சுன்னு அவாள்கிட்ட எல்லாரும் அவாவா இஷ்டப்படி தானே பண்ணுறா, நாம எதுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லிவிடுவார். He expected that. நீ எங்கேயா போக போறியா சொல்லிட்டு போ, போ, உன்னோட இஷ்டப்படி பண்ணாதே. ஏன்னா அவருக்கு தெரியும் அது அந்த அதோட நிறைய ப்ராப்ளம்ஸ்ன்னு சொல்கிறார் நடனானந்தர். இங்கே சுற்றி வர சில பிரச்சனைகள்லாம் இருக்காது, பகவானுக்கு தெரியும், நமக்கு தெரியாது, நம்ம போய் மாட்டின்னு விடுவோம். ஸோ ஒரு தாயார் பார்த்துக்கிற மாதிரி அவளையெல்லாம் பார்த்துட்டார். Because they have left everything for this. Sundaresh ஐயர்கிட்ட சொன்னார், நீ ஒன்றும் பண்ண வேண்டாம், பிதிர்காரியங்கள்லாம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. முன்னாடி இருந்தா வேற யாரோ ஒருத்தன் வந்து அதை இப்போ கேட்டுவிட்டு பகவான் இப்படி சொல்லிவிட்டாருன்னு விட்டுட்டார். அவள் வீட்டில் இருக்கிறவ வந்து கம்ப்ளைண்ட் பண்ணா. அப்போ சொன்னா, அவங்ககிட்ட தானே சொன்னேன், அவன் எல்லாத்தையும் விட்டான், நீ என்னத்தை விட்டேன்னு கேட்டான். அப்போ அந்த அந்த அவருக்கு தெரியும் யாருக்கிட்ட எதை சொல்லணுங்கிறது தெரியும் பகவானுக்கு. இப்போ கிரேஸுங்கிறது பின்னால் இருந்துகிட்டே இருக்கு, அந்த ஃபோர்ஸ் இருந்துகிட்டே இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆத்ம விசாரம் பண்ணணும். ஆத்ம விசாரம் தான் நமக்கு விஷயம், நான் யாருங்கிறது தான் விஷயம். அதுக்கு அனுகூலம் தான் இந்த சாதனைகள் எல்லாம். இதுக்கும் மேலே போய் நம்ம வந்து நிறைய பேர் இது கூட கன்ஃபியூஸ் பண்ணிட்டு கர்ம காண்டத்துக்குள்ள எல்லாம் போய் விழுந்துடுவான். அது எல்லாருக்கும் வேணுங்கிறது இல்லை, யார் அதிகாரிகளோ அவ பண்ணிக்கிட்டோம். அத்தியாத்மத்துக்கு வரப்பட்ட வாழ்க்கை அதெல்லாம் சொல்லலை விஷயம். விவேகம், வைராக்கியம், சமம், தமம் இதெல்லாம் ஒன்றும் பண்ணறதுக்கு இருக்கிற விஷயமே இல்லையே. These are all ரினன் ரினவுன்சிங் தான் இதுல முக்கியம். நம்ம என்ன பண்ணுவோம், இதெல்லாம் இல்லாமல் இங்கே போய் ஏதோ அண்ணாமலையார் கோவிலில் போய் கியூ நிற்போம், வேற ஏதாவது பண்ணுவோம். இதெல்லாம் இதெல்லாமும் ஒன்றும் ஒன்றும் வேண்டாமே. அப்படி பார்த்தா ஒரு கூட்டத்துக்குள்ளேயும் போக வேண்டாம், எங்கேயும் போக வேண்டாம், ஒரு விவகாரம் பண்ண வேண்டாம். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு ரூமுக்குள்ளே இருந்து பண்ணுற விஷயங்கள் தான் இதெல்லாம். விவேகம், வைராக்கியம், சமம், தமம். சமம்னா என்ன மனது இனிமேல் சொல்ல போகிறோம். வைராக்கியம்னு சொல்றதெல்லாம் என்ன, தேவையில்லாததுல தலையை போடாது. பகவான் அதெல்லாம் சிம்பிளாக சொல்லிவிட்டார் பகவான். பிறர் விஷயத்தில் தலையிடாமல் தலையிடாது இருத்தல், தன்னோடதல்லாத விஷயத்தில் வந்த வேலையை பாரு. இதெல்லாம் ஒரு சிம்பிள் விஷயமா சொல்ற. வைராக்கியம் இருந்து காட்டினாரே வரும், இவ்வளவு போரும் எனக்கு நமக்கு. அது சங்கராச்சாரியர் கொஞ்சம் விரிச்சு சொல்றார். அப்படித்தான் பகவான் அதை சொன்ன, பாழினில் வீழாத ஏழையை காத்து உன் பதத்தில் இருத்தி வைத்த நயே.
அதுதான் வைராக்கியம். பாழு அப்படின்னு விட்டார் பகவான். இந்த ஆத்ம விசாரம்னு இல்லாம வந்து பாக்கி உள்ளதையெல்லாம் பகவான் சிம்பிளா ஒரு பேரை கூப்பிட்டு பாழு.